சரியாகவே கேட்க மாட்டேன் டாக்டர். நீ சொல்லியே கேட்காத காது, நான் சொல்லியாப்பா கேட்க போகுது. இதில் எதுக்கு தேவையில்லாத வேலை? இப்படி இருக்கும். சில நேரத்தில் இன்னொரு டாக்டர் ஒருத்தன் போனேன். டாக்டர் போய் உட்காந்தோடனே டாக்டர் சொல்கிறார், டாக்டர் சொல்ல முடியும் சார் அப்படின்னா கையை மெதுவாக தூக்குங்க, மோதிரம் புதுசாக கீழே போடுங்க, காலை நீட்டுங்க, ஷூ இடிக்குது உள்ளே மடக்குங்க, ஆக்காட்டுங்க, பல்ல விளக்குங்க. அவன் பல் சட்டையை கலத்தி வச்சிட்டான். மூக்கை காட்டுங்க, முடியை வெட்டுங்க. ஏன்னா மூக்கு முடிக்கும் டை அடிச்சிருப்பான் சிலர். இருமுங்க, தும்முங்க, சட்டையை கலத்துங்க, மூச்சு விடுங்க. முக்கால் மணி நேரம் கழிச்சு டாக்டர் அவனை பார்த்து கேட்குறாரு, என்ன செய்யுது? அவன் சொன்ன, என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை.